வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணை இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கடுமையான வெயில், வெயிலுக்கா பஞ்சம் வெளியவே போக முடியலை. 105 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் டெம்பரேச்சரை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் வெப்ப அலைகள் வீசும் அப்படின்னு கூட வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து சேஃப்டியாக இருங்க. இந்த தண்ணீர் சத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைந்த உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக முன் வச்சுக்கிறேன். இப்போ விஷயம் என்ன, இந்த கடும் கோடை காரணமாக, வெயில் காரணமாக பல நீர்நிலைகளில் தண்ணீர் வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்படி வந்து மேட்டூர் அணை இருக்குது பார்த்தீங்களா, மேட்டூர் அணையுடைய நீர்மட்டம் 54.6 அடியாக குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த அடி குறைவு காரணமாக அந்த மேட்டூர் அணையில வந்து இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் அந்த கோவிலுடைய நந்தி இருக்கு பார்த்தீங்களா, நந்தி, அந்த நந்தி இப்போ ஃபென்டாஸ்டிக்காக காட்சி அளிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு காலையில் கூட அந்த நந்தியுடைய ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணி பின்னாடி வந்து மியூசிக்கெல்லாம் வந்து போட்டு அதை பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ஜலகண்டேஸ்வரர் அந்த கோவிலுடைய நந்தி எப்போதுமே வருஷம் ஃபுல்லாக காவிரி நீருக்குள்ளே தான் வந்து இருக்கும். இப்போ வந்து கோடை காரணமாக அந்த நீர்மட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சதுனால இப்போ அந்த நந்தி வந்து காட்சி அளிக்கிறது எல்லாருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தமிழகம் வந்து ஆன்மீக மண் அப்படிங்கிறத இதை விட ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, இது மாதிரி பல உதாரணங்களை வந்து நம்ம சொல்ல முடியும். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இன்னைக்கு ஒரு மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அமலாக்கத்துறையும் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்களுடைய அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் இருக்கு பார்த்தீங்களா, விஜயபாஸ்கர் அவர்கள் இருக்கார்ல, அவருக்கு எதிரான அந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பதிவு பண்ண அந்த குற்றப்பத்திரிகையுடைய நகல்கள் மற்றும் ஆதாரங்களை தங்களிடம் ஒப்படைக்குமாறு இடி சார்பில் மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து புதுக்கோட்டை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இல்லை இல்லை அந்த நகல் அந்த ஆதாரங்களை இடி கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவங்க வந்து ஒரு ஃபைல் வந்து போட்டிருக்காங்க, கவுண்டர் ஃபைல் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஊழலுக்கு எதிராக ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு எதிராக விசாரணை நடத்துகிற அமைப்பு. அமலாக்கத்துறையும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து விசாரணை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அமலாக்கத்துறை கேட்டா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கொடுக்க வேண்டியது தானே, அதை ஏன் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு வந்து சொல்றாங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல வந்து இருக்கு. மாநிலத்தில் திமுகவுடைய ஆட்சி. அப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்களா, ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்களா அப்படின்னு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இன்னொரு ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்றாங்க. என்ன அப்படின்னா, வேகம் எடுக்காத வேலுமணியுடைய டெண்டர் வழக்கு முட்டுக்கட்டை போடுகிறதா திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. இந்த ஆர்டிக்கலையும் ஷேர் பண்ணி பாஜக சொல்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்கிறது கன்ஃபார்ம் தான் போல அப்படின்னு பாஜக ஒரு செக்கை வந்து வைக்கிறாங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திராவிட கட்சிகள் இப்ப சமூக வலைதளத்தில் ஒரு பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. என்ன தெரியுமா? ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டு. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அண்ணாமலையுடைய பதவி வந்து பறிக்கப்படும், பாஜகவுடைய மேலிடம் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சமூக வலைதளத்தில் அடிச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, நயினார் தலைமையில் ஒன்று கூடும் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில பேர் பதிவு போடுறத பார்க்க முடியுது. மணியோ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு, இந்த வியாதிக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி எத்தனை வருஷம் இதே பாட்டே திராவிட கட்சிகள் பாடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகே, 2 வருஷத்துல இருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையை இன்னைக்கு நீக்க போறாங்க, அங்கே அன்னைக்கு நீக்க போறாங்க, பாஜகவுடைய மேலிடம் கோபத்துல இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர ஆனா நடக்கிற மாதிரி தெரியலையே. இன்ஃபேக்ட் modi அவர்கள் அண்ணாமலையை வந்து அவருடைய முதுகுல வந்து தட்டி விடுறாரு. எல்லா மேடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா நேர்காணலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு துடிப்பான ஒரு இளைஞர், ஃபென்டாஸ்டிக்கான ஒரு சர்வ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாரு. இவங்க சொல்ற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை பாசு அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை தான் பாஜகவுடைய மாநில தலைவராக இருப்பாரு. அதுல டவுட்டே வேண்டாம். எப்படி பார்த்தாலும் எலெக்ஷன் ரிசல்ட்ல இதுக்கு முன்னாடி பாஜக எவ்வளோ ஓட் ஷேரை வந்து வாங்கியிருப்பாங்க தமிழக அரசியல்ல? 5% தாண்டல. இந்த வாட்டி டெஃபினட்டா டபுள் டிஜிட்ல 15 விழுக்காடு வரைக்கும் bjp மட்டும் ஓட் ஷேரை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அண்ணாமலையை நீக்குவதற்கான அந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. இது மூணாவது. அடுத்த டாபிக், நடிகர் மன்சூர் அலிகான் இருக்காரு பார்த்தீங்களா? மன்சூர் அலிகான் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு தமிழக காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு ஒரு கடிதத்தை வந்து கொடுத்திருக்காரு. என்ன கடிதம் தெரியுமா? காங்கிரஸ்ல இணைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருப்ப கடிதத்தை செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.